அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரபல வலி நிவாரணி மருந்தான பாரசிட்டமால் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆட்டிசம் ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக கூறியுள்ளார். ஆனால் முன்னாள் உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமை விஞ்ஞானி டாக்டர் சௌம்யா சுவாமிநாதன் இந்த கூற்றை முழுமையாக நிராகரித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், பாராசிட்டமால் பாதுகாப்பான மருந்து. இதுவரை கிடைத்த அறிவியல் ஆதாரம் எதுவும் ஆட்டிசத்துடன் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை. நீண்ட காலம் தொடர்ந்து எடுத்தால் கல்லீரல், சிறுநீரக பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் மருத்துவர் ஆலோசனையுடன் எடுத்துக்கொண்டால் பாதுகாப்பானதும் பயனுள்ளதாகவும் இருக்கும். தேவையில்லாமல் கூகுள் அளிக்கும் மருத்துவ ஆலோசனைகளை நம்ப வேண்டாம் எனவும் கூறினார். அதே சமயம் டைலெனால் நிறுவனமும் பாராசிட்டமால் ஆட்டிசம் ஏற்படுத்தும் என்ற எந்த நம்பகமான விஞ்ஞான ஆதாரமும் இல்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. மொத்தத்தில் பாராசிட்டமால் உலகின் மிகவும் பாதுகாப்பான மருந்துகளில் ஒன்று. இதனால் அச்சப்பட தேவையில்லை என மருத்துவர்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள்.